தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நவராத்திரி 9 நாட்கள்ல முதல் 3 நாட்கள் துர்கைன்னு சொல்லுவோம். இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மின்னு சொல்லுவோம், லக்ஷ்மி. மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி. இதாவது துர்கை முதல் 3 நாள், ரெண்டாவது 3 நாட்கள் மகாலட்சுமி, மூன்றாவது 3 நாட்கள் மகா சரஸ்வதி. அப்புறம் 10வது நாள் அன்னைக்கு விஜயதசமி அப்படின்னு பண்ணுவோம். அந்த முதல் 3 நாட்களுக்கு உண்டான அற்புதமான அந்த ஏன் துர்கைன்னு பெயர் வச்சா, பெயர்களை வச்சு நம்ம குழப்பிக்க வேண்டாம். அந்த பெயர்களுக்கு அர்த்தம் புரிஞ்சாலே போறோம், நன்னா இருப்போம். துர்கை என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு பொருளே துர்கம்னா கோட்டைன்னு அர்த்தம், கோட்டைன்னு அர்த்தம். 9 வாசல்கள் கொண்ட இந்த உடம்புங்கிற அந்த கோட்டைக்குள்ள அம்பிகை வந்து அமர்ந்து இருந்து நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். அதை புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வதுதான் இந்த நவராத்திரி முதல் 3 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு தேவி பாகவதம் ஒரு அபூர்வமான தகவல் அங்கு சொல்றது. ஏன் துர்கைன்னு பேர் வந்ததுக்கு இந்த கோட்டையில் இருக்கக்கூடியவள் அப்படின்னு அது சொல்லிட்டோம். தேவி பாகவதம் ஒரு அபூர்வமான வரலாறை சொல்கின்றது. துர்கமன்னு ஒருத்தன், துர்கமன் அவன் என்ன பண்ணினா, அவன் வழக்கப்படி கடுமையா தபஸ் பண்ணி இறைவனிடமிருந்து வரம் பெற்றான், வரங்கள் பெற்றான். ஆனால் அந்த வரங்கள் பெற்றவனை தவிர அந்த வரங்களை வச்சு எந்த அளவுக்கு அடுத்தவர்களை நசுக்கி படாத பாடு படுத்த முடியுமோ அவ்வளவு பாடும் படுத்தினான் இந்த துர்கமன் என்று சொல்லக்கூடியவன். இது இப்படியே இருக்கட்டும், இங்கதான் சார் நம்ப முடியல இதிகாச புராணங்கள்ல. அந்தண்ட பார்த்தா ராவணன் தவம் பண்ணி என்னவோ வரம் வாங்கினான்னு சொல்றீங்க, இந்தண்ட பார்த்தா சூரபத்மன் அந்த வகையரா தவம் பண்ணி வரம் வாங்கிட்டு அப்படின்னு சொல்றீங்க, முதலான அவர்களெல்லாம் தவம் செய்து வரம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இந்தண்ட பார்த்தா துரியோதனன் ஜலஸ்தம்பனம் பண்றவன். பஞ்சபாண்டவர்கள் யாருக்கும் தெரியாது அந்த வித்தை, அவ்வளவு பெரிய இது ஜலஸ்தம்பனம் பண்றதுல அவன். அப்படிப்பட்ட அவர்கள் எல்லாம் கடுமையாக தவம் செய்து வரங்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பின்னாடி அவர்கள் நல்லவர்களை அழிப்பதற்கு முயன்றார்கள். இது எல்லா ஞான நூலும் நம்மளதுல சொல்றது, இதிகாச புராணங்கள் எல்லாம். இது எதுக்காகனாக்க, யார் யார் எதை எதை வைத்து முன்னேறுகின்றார்களோ கடுமையா உழைச்சு அதை முறையாக கையாளாமல், முறையாக செயல்படுத்தாமல், அதை வைத்து தான்கிற அந்த அகம்பாவத்தினால எண்ணத்தினால அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக செயல்படுகின்றார்கள் அல்லவா? இது ஏதோ இதிகாச புராணத்துல மட்டும் இல்லை, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. பளிச்சுன்னு உதாரணம் சொல்றதுன்னா நம்ம தான் என்னவோ அரசியல், அது வேண்டாமே, நமக்கு என்ன என்ன பண்றது? யார் யாரையோ நம்பி என்னெல்லாமோ ஏற்பாடு பண்ணி ஒசந்த இடத்துல உட்கார வச்சிடறோம். உட்கார வச்சிடனே மக்கள் என்ன பாடுபடுறோம்? இதுதான் அவ்வளவு பேர்களும் அவர்கள் செய்தார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு அபாய எச்சரிக்கை. அப்ப தாங்கவே முடியல. அம்மா உன்னைத்தான் நாங்க எங்க போவோம்? ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளை ஒக்கும். இந்த இடத்துல ஏழைன்னா ஏதோ காசு பணம் இல்லாதவர்கள்னு மட்டும் அர்த்தம் இல்லை. தமிழ்ல ஏழை என்று சொல்லக்கூடியது நம் கம்பராமாயணம் மாதிரி முதலான அந்த நூல்கள் படி படிப்பறிவில்லாதவர்கள். இங்கிவை பலவும் சொல்லல் ஏழமை பலதுன்றோன்னு அங்க கம்பராமாயணத்துல அங்க விபீஷண ஆழ்வார் வாக்கு இந்திரஜித்தை அடக்கும் பொழுது படிப்பு, அதாவது நல்லா படிச்சிருந்தும் பக்குவம் அடையாதவர்கள், இதெல்லாம் உண்டு. எல்லாரையும் ஆட்டி படைச்சு கெடுதல் பண்ணி நான் மட்டும் வாழ்ந்தா போறோம்னு இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நிலையை துர்கமன் அங்கே செயல்படுத்தி கொண்டிருந்தான். அவ்வளவு பேர்களும் சேர்ந்து அம்மா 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 என்று கதறி வேண்டினார்கள். அந்த நேரத்தில் தான் அம்பிகை அங்கு வெளிப்பட்டாள். இவன் துர்கமன் செய்த அந்த தவறான செயல்கள் காரணமாக மழை இல்லை, நதி நீர், அருவி நீர், குளத்து நீர் மட்டும் இல்லை, ஊற்று நீர் கூட இல்லாம போயிடுச்சியா. தண்ணிக்கு என்ன பிரச்சனை? அப்படி போற போக்கில் சிற்றோடைகள் திருச்சியில ரோட்ல போகும்போது சின்னதா ஓட ஓடும் ஐயா, அது ரெண்டு கையில கண்ணாடி பளிங்கு மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா முகம் தெரியும். எங்க ரோட்ல ஓரமா அப்படி அள்ளி குடிச்சிருக்க அடியேன். அப்படிப்பட்ட அந்த சிற்றோடைகளும் ஓடைகளும் இன்று தண்ணியை காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிருக்கோம்னா எங்க போயின்னு இருக்கோம் தெரிகின்றதா? இதெல்லாம் துர்கமன் செயல்கள். துர்கமன்னா தீமையே வடிவானவன் அர்த்தம்.
மழை இல்லை, தண்ணி இல்லை, எதுவும் இல்லை, செடி கொடி எதுவும் இல்லை, இப்ப எல்லாம் கதறுகிறார்கள், இல்லையே என்ன பண்றது? அப்ப அம்பிகை வந்தாள். அந்த வந்த அம்பிகை இந்த ஏன்னா இவர்கள் இதய கோட்டையில் இருக்கக்கூடியவள், அந்த அம்பிகை வெளிப்பட்டு வந்த உடனே அவ என்ன பண்ணினாலாம், தன்னுடைய விரல்கள் இருக்கு இல்லையா, நல்லா பார்த்துக்கோங்க, இந்த 10 விரல்களில், இந்த 10 விரல்களிலிருந்தும் காய்கறி, கிழங்கு வகைகள், பழ வகைகள், தானிய வகைகள், தீர்த்தம், அது குடி தண்ணி, அது இதுன்னு எல்லாத்தையும் அப்படியே பொழிஞ்சாலாம். சார் இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், அது அவரவர்கள் விருப்பம், அது என்ன பண்றது, அது உங்க நம்புறோமோ இல்லையோ. குழந்தை பசிக்கிறது அப்படிங்கும்பொழுது பசின்னு வந்திருக்கான், அவங்கிட்ட போய் டேய் நீ கம்ப்யூட்டர் கேட்டியே, டிவி சைஸுக்கு உனக்கு கம்ப்யூட்டர் வாங்கி தரேன், மோட்டர் பைக் கேட்டியே, அம்மா அவன் பசிச்சு வந்திருக்கான் அந்த குழந்தைக்கு, அதுக்கு கொடுக்கணும், அதை விட்டுட்டு உனக்கு 1 கோடி ரூபாய் உனக்கு எஃப்டியில போடுறேன்னா பிரயோஜனம் இல்லை. இப்ப தெரியறதா ஏன் ஸ்ரீ மாதான்னு சொல்லிட்டுன்னு? அந்த நேரத்துல அவளுக்கு நீங்க ஏதாவது கொடுத்தேன்னாக்க இதை வச்சு விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்ளுங்கள். எங்க அங்கதான் தண்ணியே இல்லைங்கிறது, அப்புறம் எங்க இருந்து இதை வச்சு விவசாயம் பண்றது? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்கள் பெண்கள் இந்த 2 பேரில் யாருக்கு புத்தி கூர்மை, அறிவு ஆற்றல் அதிகம் என்றால் பெண்களுக்குத்தான். ஒப்புத்துக்கிறவங்களே இல்லையோ, அதான் உண்மை. பெண்களுக்குத்தான் இது அதிகம் அதிகம். இந்த வாரியார் தாத்தா ரொம்ப அழகா சொல்லுவார். அதன்படி வந்த அந்த தாயார் என்ன பண்ணினா, இனிமே நான் அந்த குழந்தைகளுக்கு தானியம் கொடுத்து அவனை அழிச்சு அதுக்கப்புறம் இதுகள் விவசாயம் பண்ணி என்னைக்கு இதுகள் பசி ஆடுறது அப்படின்னு முதல்லயே அப்படியே என்னது ஃபாஸ்ட் ஃபுட்டா என்னவோ சொல்கிற இன்னைக்கு நீங்க எல்லாம், எனக்கு சொல்ல தெரியல அது. முதல்ல ஃபாஸ்ட் ஃபுட்டுனாக்கா அம்பாளியா அங்க துர்கம்னு விஷயத்துல தேவி பாகவதம் சொல்றது, அந்த குழந்தையினுடைய அந்த பசிகளை அறிந்து அப்படியே உணவுப் பொருட்களை அள்ளி கொடுத்தவள் இந்த அம்பிகை. அப்படி அள்ளி கொடுத்தாள் இல்லையா, உடம்பெங்கும் திருக்கண்களாக கொண்டு அப்படியே மழையை வர்ஷித்தாள், மழையை கொட்டினாள். அந்த கோலத்தில் அந்த வடிவத்தில் இருந்த அம்பாளைத்தான் சதாட்சி சதாட்சின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம். இந்த பேரை, இந்த திருநாமத்தை மட்டும் ஒரு 9 தடவை சொல்லி ஏதானும் சிவந்த மலர்கள், என்ன மலர்கள், சேப்பா இருக்கிறது, அதாவது செந்தாமரைப்பூ, செம்பருத்தி பூ, சிகப்பு ரோஜா பூ, இப்படி ஏதானு சிகப்பு பூ எடுத்து இங்கே பாரு ஆத்தா என்ன பண்ண பார்க்குற, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த ஆள் சொன்னான், புரியுதா, நாங்கள் எடுத்து தூவிட்டோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா. சத்தியமாக நன்றாக இருப்பீர்கள். ஒரு பூ, சிகப்பு பூக்கள் 9 பூக்கள், ஒன்றும் மந்திரம் மாயம் இதெல்லாம் அனுஷ்டானெல்லாம் நமக்கு தெரியாது, தெரியறதா? இந்த சதாட்சி என்று சொல் தேவி பாகவதம் அது சொல்றது இந்த இடத்துல பல ஸ்ருதியில அந்த திருநாமங்களை சதாட்சி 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 அப்படின்னு ஒரு 9 தடவை சொல்லி அந்த மலர்களை தூவி விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, நன்னா இருப்போம். அந்த நல்லவர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மக்கள் அவ்வளவு பேரும் அப்பாடா மழையும் பெழிஞ்சுடுத்தோம், இப்ப தண்ணியெல்லாம் ஓட ஆரம்பிச்சுடுத்து, எல்லாம் சரி. துர்கமன் விடுவானோ அவன் வந்தா யார் அது நம்ம இடத்துல போய் இத அப்படின்னு வந்து பார்த்தா நம்ம அம்மா துர்கை துர்கமனை அழித்தாள். அந்த துர்கமனை அழித்ததன் காரணமாக அவளுக்கு துர்கை என்று ஒரு பெயர் என தேவி பாகவதம் சொல்கின்றது. அப்படிப்பட்ட அந்த அம்பிகை துர்கமனை மட்டும் இல்ல, அப்படிப்பட்ட அந்த அம்பிகை துர்கமனை மட்டுமல்ல, நம் அனைவரையும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் அவ்வளவு தீமைகளையும் துயரங்களையும் நீக்கி சதாட்சியாக அங்கே அருள் மழை பொழிந்ததைப் போல நமக்கும் அருள் மழை பொழிய வேண்டுவோம். அவள் அருள் மழை பொழிவாள். அந்த அம்பிகை நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அந்த அம்பாள் வழங்குவாள்.